அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், பச்சை மிளகாய் செடி, அப்புறம் இது தக்காளி செடி, மண் தக்காளி கீரை, அதுக்கப்புறம் இது பருப்பு கீரை வருது, அதுக்கப்புறம் இது கொய்யா நாகப்பழ செடி, அப்புறம் இது கத்திரிக்காய் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் எலுமிச்சை வருது இதில் செடி, அதுக்கப்புறம் பிரண்டை, இது கொய்யா, அதுக்கப்புறம் இது ஒரு பச்சை மிளகாய் செடி, இது கற்பூரவள்ளி, பிரண்டை, அப்புறம் துளசி, கருவேப்பிலை வருது. இதோ இந்த கீரை வாங்கி நேற்று புளிச்சக்கீரை அது அப்படியே நட்டு வச்சுருக்கு. அப்புறம் பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி, அதுக்கப்புறம் வெள்ளை பொன்னாங்கண்ணி, அப்புறம் இது பசலைக்கீரை, கற்பூரவள்ளி, துளசி, இதோ பசலைக்கீரை, அதுக்கப்புறம் இது என்ன ஏதோ ஒரு செடி வருது. அதுக்கப்புறம் இது கொய்யா, நாகப்பழச்செடி, அப்புறம் இது பப்பாளி நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து வச்சது கிடையாதுங்க. இதெல்லாம் நம்ம சாப்பிட்றது இருக்குல்ல, பழம் காய்கறி இதெல்லாம் இருக்குல்ல, அது மிச்சம் மீதி விதை கிதை ஏதாவது இருந்தால், எது இருந்தாலும் சாப்பிட்றோமோ அந்த விதெல்லாம் எடுத்து வந்து போட்டுருவேன். அதில் ஏதாச்சும் டெய்லி தண்ணி ஊற்றிருவேன், அதில் ஏதாச்சும் முளைச்சி வரும். இப்போது இந்த பச்சை மிளகாய் செடியில் பாருங்கள், பச்சை மிளகாய் காய்ச்சிருக்கு. எத்தனை? 1 2, இருங்க பறிச்சிடலாம். பச்சை மிளகாய் 1 2 3 4, அட அட அட, 5 6 பச்சை மிளகா வந்துருக்குங்க. 7. சும்மா தண்ணியை தாங்க ஊற்றணும் நமக்கு. பாருங்கள் வந்துருக்கு. அதே போல் இந்த மண் தக்காளி கீரையை வந்து அப்பப்போ செய்வேன். என்னென்ன கீரை இருக்கோ எல்லாத்தையும் கடைஞ்சிருவேன், மேலே வர கீரைலாம். இப்போ இந்த இதை பறிக்க போகிறேன் இன்றைக்கி கீரை செய்கிறதுக்காக. இந்த மண் தக்காளி கீரை, அப்புறம் இந்த பருப்பு கீரை வந்திருக்கு, அதுக்கப்புறம் பசலைக்கீரை.
இது அப்புறம் இது என்னென்ன கீரை இருக்குது எனக்கு பறித்து செஞ்சுருவோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த மண் தக்காளி கீரை வந்து ஆரம்பிப்போம். நீங்களும் இதே போல் எது இருக்கோ அதை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வந்து ஏதோ ஒரு வேஸ்ட்டான பாத்திரத்தில் போட்டு டெய்லி கொஞ்சம் தண்ணியை ஊற்றுங்க. உங்களுக்கு யூஸ் ஆகும், அது உங்களுக்கு பயன் தரும். ஓகே, நன்றி.